வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இப்போ வந்து அண்மை செய்தி, கெஜ்ரிவாலுக்கு வந்து உச்சநீதிமன்றம் பெயில் கொடுக்க தயாராகிடுச்சு. ஆனால் முதல்வராக நீடிக்கிறதுல எங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எப்படியும் அவருக்கு வந்து ஜாமீன் கிடைக்கக்கூடாதுன்னு இடி வாதாடுறாங்க. ஏன்னா மே இருபதாம் தேதி வந்து இருபத்தஞ்சாம் தேதி டெல்லி தேர்தல், அதற்கு முன்பு வெளியில் வரக்கூடாது அப்படிங்கும்போது இன்றைக்கி வந்து கேஸ் நடக்கும்போதே பரபரப்பான பல சம்பவங்கள் நடந்துகிட்ருக்கு. இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் நேராக உள்துறை அமித்ஷா அவர்களிடம் ஃபோனில் பேசினதாகவும் அங்கிருந்து சில உத்தரவுகள் வந்ததாகவும், எப்படி நம்ம அணுகணும், ஏன்னா அவர் வெளியில் வந்துடக்கூடாதுல ரொம்ப உறுதியாக இருங்க, ஏதோ ஒன்று பண்ணுங்க அப்படின்னு சொன்னதன் விளைவாக உச்சநீதிமன்றத்தில் கேஸ் நடந்துட்டு இருக்குது. ஜாமீன் கொடுக்க போகிறோம் ரெண்டரை மணிக்குன்னு சொல்லிட்டாங்க. எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. திடீர் திருப்பமாக ரெண்டு முப்பத்தோரு மணிக்கு டெல்லியில் இருக்கக்கூடிய சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்தில் வந்து புதிய மதுபான கொள்கையில் கெஜ்ரிவால் அவர்களுக்கு மே இருபது வரை நீதிமன்ற காவல். என்னங்க அது, உச்சநீதிமன்றத்தில் வந்து பெயில் கொடுக்க போகிறாங்கிறாங்க, சிபிஐ நீதிமன்றம் இருபதாம் தேதினா வெளியில் வருவாரா மாட்டாரா? அப்போ இந்தியா முழுக்க இது பேசும் பொருள் ஆயிடுச்சு. இன்னைக்கு தேர்தலில் மக்கள் வாக்களிக்கும் போது மக்கள் எப்படி பார்ப்பாங்க, என்னங்க உச்சநீதிமன்றம் வந்து கொடுக்கலாம், கொடுக்குறோம், ஆனால் நீங்கள் முதலமைச்சர் பதவி விட்டு வெளியில் வா அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் என்ன முடிவெடுப்பார்னு தெரியாத நேரத்தில் திடீர் திருப்பமாக டெல்லி சிபிஐ கோர்ட்டு இருபதாம் தேதி வரைக்கும் கஸ்டடி நீதிமன்ற காவல்னா அப்போ வெளியில் வரக்கூடாது, அதான் நோக்கம். கடைசியாக என்னாச்சு, இப்போ உச்சநீதிமன்றம் இல்லைங்க நாங்கள் ஒத்தி வைக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. நல்லா யோசனை பாருங்க, ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை உள்ள எல்லாருக்கும் இன்னைக்கு இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்குன்னு புரியும். நம்ம விலாவரியாக அதை பற்றி பேச வேணாம். என்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரியாமல் இல்லை, உச்சநீதிமன்ற நீதிபதிகளுக்கே தெரியும். ஏன்னா அவர்கள் தான் சொல்கிறாங்க கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் அவங்க ஸ்டாண்டு. நீதித்துறையின் மேலும் நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய கோடிக்கணக்கான மக்கள், இந்திய மக்கள் இருக்காங்க. கடைசி நம்பிக்கை நீதித்துறை தான். அவர்கள் அழகான முடிவு தான் எடுத்தாங்க இன்னைக்கு. ஆனால் திடீர்னு உள்ள பூந்து இந்த டெல்லி சிபிஐ நீதிமன்றத்தில் இந்த மாதிரி வேகமாக இந்த விஷயத்தை பண்ணக்கூடிய அளவுக்கு என்ன நடந்தது? ரெண்டு விஷயம். இருபதாம் தேதி எந்த விலை கொடுங்க, எந்த எஸ்டீம்னாலும் போங்க, இருபத்தஞ்சாம் தேதிக்கு முன்னாடி அவர் விட விடக்கூடாது, இதுதான் அவனுடைய டார்கெட். இப்போ ஆம் ஆத்மியில் என்ன சொல்கிறாங்க, ஆம் ஆத்மியில் கெஜ்ரிவால் வீட்டில் என்ன நடக்குது இன்றைக்கி, அவர் எப்படியும் வந்துருவாருன்னு மேலத்தாளத்தோடு இருந்தாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கெஜ்ரிவாலுக்கு இன்னைக்கு மே இருபது சிபிஐ நீதிமன்றம் அப்படிங்கும்போது சட்ட சிக்கல் வருது. இப்போ பிரின்சிபால் வந்து லீவ் கொடுத்துட்டாரு, ஸ்கூல் டீச்சர் வந்து கிளாஸ் டீச்சர் நாளைக்கு ஸ்கூலுக்கு வரணுங்கிறாங்க. அப்போ யார் எந்த முடிவு எடுக்கிறது? அதனால் இது வந்து ஏன்னா உச்சநீதிமன்றமே சரி ரைட்டு நம்ம நாளைக்கு வச்சுருவோம் அப்படின்னு தள்ளி வச்சுட்டாங்க. ஒவ்வொரு நாள் கால நீட்டிப்பு பண்ணுறதும் கெஜ்ரிவாலுக்கு வந்து அநீதி தான். ஏன்னா அவர் வந்து வேகமாக வந்தால் தான் பணிகளை ஆற்ற முடியும். ஆனாலும் என்னென்னா இது ஒரு விவாத பொருளாக இருக்குது. இது உண்மையிலேயே சந்தோஷம். ரெண்டு மூணு விஷயம் கேட்குறாங்க இன்றைக்கி உச்சநீதிமன்றம். ஐயா நீங்கள் வந்து அவருக்கு வந்து பெயில் கொடுக்க கொடுக்க பெயில் கொடுக்குறோம், நீங்கள் உங்கள் கண்டிஷன் என்னென்னா கொடுக்கவே கூடாது. அப்புறம் இன்னொரு ஒருத்தர் சொல்கிறாரு, அப்படி நீங்கள் எக்ஸ்ட்ரீமாக கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா வீட்டிலே இருக்கணும், வெளியில் எங்கேயும் போகக்கூடாது.
ஏங்க அவர் தேர்தல் பிரச்சாரத்துக்கு அனுமதிங்க அப்படின்னு தானே அவர் கேட்குறாரு. அதை அனுமதிக்காது என்னது? சாதாரண குடிமகனுக்கு எல்லா வாக்காளனுக்கும் உரிமை. அவர் வந்து ஒரு விஷயத்தை வந்து அவர் பிடிச்ச கட்சியை ப்ரமோட் பண்ணலாம், பிரச்சாரம் பண்ணலாம், அதுக்கு வாக்களிக்கலாம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு உரிமை இருக்கிறது. அப்போ இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி ஒருவர் குற்றம் சாட்டப்பட்டவர் தான், குற்றவாளி இல்லை. நிரூபிக்காதவதை அவரை வந்து சிறையில் வைக்கிறதை தாண்டி சிறையில் கூட வைக்கலாம். ஆனால் அவர் வாக்களிப்பதையோ இல்லை பிரச்சாரம் பண்ணுவதையோ தடுத்தால் அது வேறு விதமான பிரச்சனை வந்துடும். அதனால தான் நீதிமன்றம் இவ்வளவு தூரம் இறங்கி வருது. இன்றைக்கி உச்சநீதிமன்றம் நல்லா பேசிட்டாங்க. ஏன்னா அவங்க பேசுகிறது எல்லாமே கொடுக்குறோங்க, உங்கள் இஷ்டம் என்ன. இது பெரும்பாலான நடுத்தர மக்கள் இந்த மாதிரி படித்தவங்க மத்தியில் என்ன நினைப்பாங்க, கெஜ்ரிவாலுக்கு உச்சநீதிமன்றமே கொடுக்குறாங்கிறாங்க. ஒருவேளை அவர் தப்பு பண்ணியிருக்காருன்னு உச்சநீதிமன்றம் நம்புச்சுன்னா இந்த வார்த்தையை சொல்லியிருப்பாங்களா? ஏன் மணிஷ் சிசோடியாவுக்கு பண்ணல இவருக்கு பண்ணுறாங்க, ஏன் கவிதாவுக்கு பண்ணல ஏன் இவருக்கு பண்ணுறாங்க, ஏன் இவர் நம்ம மேற்கு வங்காள அமைச்சர் அவருக்கு பண்ணல, சதிபா அவருக்கு பண்ணல, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். சஞ்சய் ரகாவத் கூட நமக்கு தெரிஞ்சு பண்ணல, அதுக்கப்புறம் தான் அவர் வெளில வந்தார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு கெஜ்ரிவால் தரப்புக்கு ஏற்பட்ட நெருக்கடிக்கு முக்கிய காரணமாக இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, குஜராத் தேர்தல் அப்படிங்கும்போது இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது, அதில் பெருசாக வெளியில் வந்துடக்கூடாது, இம்பேக்ட் இருக்கும்னு நினச்சாங்க, வெளியில் வராமல் தடுத்துட்டாங்க. இப்போ அடுத்த இலக்கு குறிப்பாக டெல்லி ஏழு தொகுதி, இவர் வெளியில் வந்தாருன்னா அது பெரிய இம்பேக்ட் வரும், எந்த வேலை கொடுத்தாவது பண்ணுன்னு சொல்லி தான் இந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இன்றைக்கி உச்சநீதிமன்றத்தில் உண்மையிலேயே சொல்கிறோம், நல்லா பண்ணாலும் எல்லாருக்கும் இந்திய மக்களுக்கு, அதாவது ஜனநாயகத்தை விரும்புகிற எல்லாத்துக்கும் ஒரு பெரிய அதிர்ச்சி. இந்த மாதிரி நம்ம இப்போ சமீபத்தில் கேள்விப்பட்டதில்லை. உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நடக்கும்போதே சிபிஐ என்னன்னு கேட்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லைங்க உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நடந்துட்டு இருந்தாலும் ஏற்கனவே சிபிஐ வழக்கில் நிலுவையில் இருக்கக்கூடிய கேஸ் எப்போனாலும் தூசு தட்டப்படும். அதுக்கு உதாரணம் டூ ஜி வழக்கை பொறுத்த வரைக்கும் பிஜேபி பத்து வருஷமாக இருந்தது, ஒரு அங்குலம் கூட அசையலை. திடீர்னு பார்த்தா டூ ஜி வழக்கு வேகம் எடுக்குது. இது நிறையா விஷயம் நடக்கும், நீங்கள் பார்த்துருக்கலாம். இதே மாதிரி தான் சசிகலா அம்மா வந்து கரெக்டாக அவங்க வந்து முதலமைச்சராக பதவியேற்க போகிறாங்கன்னு சொல்லும் போது கரெக்டாக அவங்களுக்கு வந்து நீதிமன்றம் தண்டனைப்பட்டு உள்ளே போகிறாங்க. ஏற்கனவே நீதியரசர்கள் சொன்னது என்ன, எந்த நீதிபதிகிட்ட என்ன கேஸ் போகுதுன்னு தெரியல, முதல் நாள் முடிவு பண்ணுறாங்க. உச்சநீதிமன்ற நீதியரசர்கள் நிறைய பேர் கடிதம் எழுதியிருக்காங்க, நீதித்துறையில் நிறைய விஷயங்கள் ஃபாலோ பண்ணுறதில்ல, எந்த நீதிபதிகிட்ட யார் போகும்னு தெரியல. அதே மாதிரி ஒரு பெஞ்சுக்கிட்ட ஒரு விஷயத்தை கொடுக்குறாங்க, ஒரு பெஞ்சுக்கிட்ட ஒரு விஷயத்தை கொடுத்தாங்கனாவே வழக்கு எப்படி போகும்னு வெளியில் தீர்மானிக்கிற அளவுக்குலாம் இன்றைக்கி ஆயிடுச்சு, இது சரியான போக்கு இல்லைன்னு சந்திரசூட் அவர்களே வேதனைப்படுறாங்க. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சந்திரசூட் அவர்கள் வந்த பிறகு நிறைய அதிரடி மாற்றங்கள்லாம் பண்ணியிருக்காரு. நான் அதாவது பிஜேபியை ஒட்டச்சு பிச்சை எடுத்திருக்காரு. இந்த தேர்தல் முறைகேடு, இந்த ஃபண்டு எஸ்பிஐ, அதுலலாம் இந்திய ஜன நீதித்துறை எக்ஸ்ட்ராடினரி ஒர்க். அதில் வந்து இன்றைக்கி ஒவ்வொரு இந்தியரும் நீதித்துறையின் மேல் மரியாதை வைக்க நிறையா தீர்ப்புகள் ஒரு பெரிய உதாரணம். அந்த வகையில் இந்த தீர்ப்பெல்லாம் பயங்கரமான தீர்ப்பு, அதில் மாற்று கருத்தே இல்லை. அதே மாதிரி இன்றைக்கும் எல்லாருக்கும் நல்லா தெரியுது. ஆனால் ஒன்றே நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் உச்சநீதிமன்றம் வந்து ஒரு பெயில் கொடுங்க கொடுங்க அவருங்க, இது விட்டு ஒரு விவாத பொருள் ஆயிடுச்சுங்க. என்ன யோசிப்பாங்க மக்கள், காமன் மேன் இதை பற்றி எப்படி யோசிப்பாங்க? கண்டிப்பாக இது அமித்ஷா தாங்க பண்ணியிருப்பார் அப்படி தானே யோசிப்பாங்க. நீங்கள் இல்லைன்னு சொல்லுங்கள். உள்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அமித்ஷாவுக்கு ஃபோன் போயிருக்கும். இப்போ என்ன சொல்கிறாங்க அங்கே இருக்கவங்க ஆம் ஆத்மியில்? ஒன்றும் இல்லை, இங்கேருந்து கேஸ் நடந்துட்டு இருக்கும் போதே பிரேக் விட்டாங்க, ரெண்டு மணி நேரம் ஒரு மணி நேரம் ரெண்டு மணிக்கு ஆரம்பிக்கிறேன்னாங்க. அதற்கு முன்பே குஜராத்தில் இருக்கக்கூடிய அமித்ஷாட்ட போயிடுச்சு. அவர் அங்கேருந்து உத்தரவு போடுறாரு, எல்லா செக்ரட்டரி வாங்க, உடனே நீங்கள் போங்க, உடனே எங்களுக்கு வந்து ஏதோ ஒன்று பண்ணுங்க, நமக்கு அவர் உள்ளே இருக்கணும், அதுக்கு என்னென்ன வழி பண்ணுங்க. ஐயா சுப்ரீம் கோர்ட்டில் பண்ண முடியாது, சுப்ரீம் கோர்ட்டில் கொடுக்கலான்னு சொல்லிட்டாங்க. சுப்ரீம் கோர்ட்டை போய் என்ன கேட்க முடியும்? கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க, என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணலாம்? வேணாம், அவர் வந்து வெளியில கூட வந்துடக்கூடாது. கடைசியாக சொன்ன வார்த்தை. பா கெஜ்ரிவால் வீட்டுக்கு முன்னால் இருக்கவங்க என்ன சொல்கிறாங்க நிர்வாகி, அங்கேருந்து வந்த தகவல் கெஜ்ரிவாலை வெளியில் விட்டுறாதீங்க, அவர் வீட்டுக்கு கூட போகக்கூடாது, வீட்டில் போய் உட்காந்தாலும் ஏதாவது பண்ணிட்டு இருப்பார், அவர் வீட்டுக்கு கூட வரக்கூடாது. அப்போ என்ன பண்ணணும்? இன்னொரு கோர்ட்டில் ஒரு கேஸ் அது இழுங்க. இப்போ ஒரு சட்ட சிக்கல் ஆயிடுச்சா, இதை வச்சே நம்ம இருபதாம் தேதி இருபத்தஞ்சாம் தேதி ஓட்டிடுவோம், இருபத்தி ஆறாம் தேதி வந்தாலும் பரவாயில்ல, இருபத்தஞ்சு வரைக்கும் வரக்கூடாது அப்படிங்கிறத ஒரு எண்ணம். அதில் ஓரளவுக்கு நிறைவேறிவிட்டாங்கன்னு சொல்லலாம். ஒன்றே ஒன்று தான், இன்பத்தில் துன்பம் துன்பத்தில் இன்பம் இறைவன் வகுத்த நியதின்னு ஒரு வரி உண்டு. அதே மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு நல்லதுன்னு நினச்சி சிலது பண்ணுவீங்க, அது கெட்டதாக முடியும். இப்போவும் கெஜ்ரிவாலை உள்ளே வச்சதுனால ஜெயிச்சிடலான்னு பிஜேபி நினைக்குது. ஏற்கனவே அவங்க இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மேற்கு வங்காளத்தில் நாலு தொகுதியும் பட்டை கிளப்பிட்டு இருக்காங்க மம்தா பானர்ஜி. அதேமாதிரி இங்கே கர்நாடகத்தில் டி கே சிவகுமார் சரியாக வச்சு செய்கிறாருங்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. அங்கே உத்தரப்பிரதேசத்துலேருந்து வரக்கூடிய தகவல் பத்து சீட்டு, இப்போ நம்ம கேள்விப்படுறது ஏழு சீட்டில் கன்ஃபார்மாக ஜெயிச்சிருமா இன்னைக்கு இருக்கக்கூடிய சமாஜ்வாதி, அவங்களும் இறங்கி பண்ணுறாங்க. இப்படி எல்லா இடத்துலையும் பல்ப் வாங்கிட்டு இருக்குதுன்னு சொல்கிற மாதிரி தான் இந்த இந்த வீடியோலாம் போடுறாங்கல்ல. அந்த மாதிரி இன்றைக்கி ரணகலமாக தான் நடக்குது ஓரளவுக்கு தேர்தல். பிஜேபிக்கு வந்து நீங்கள் மோடி அமித்ஷா முகத்தை பார்த்தாவே தெரியும், முதல்ல ஆள் நல்லா பிரைட்டாக இருப்பார். இன்னொன்று, எப்பயுமே பத்திரிகையாளர் சந்திச்சே பேச மாட்டார், இது வரைக்கும் சந்திச்சதே இல்லைங்க, ஆச்சரியமாக இருக்குதுங்க. இன்றைக்கி என்னமோ சந்திக்கிறாரு. ஜனநாயக திருவிழாவில் எல்லாம் ஓட்டு போடுங்க. இது வரைக்கும் பத்திரிகையாளர் சந்திக்காத மோடி சந்திச்சிட்டார்ல, அடுத்து இன்னும் நிறைய சந்திப்பார். இனிமேல் எதிர்கட்சி தலைவராவார். இனிமேல் அவர் என்னென்ன சந்திக்கலையோ அதெல்லாம் இன்னும் வருங்காலத்தில் ஏற்கனவே நிறைய சொகுசாக இருந்துட்டாருங்க. ட்ரெ ஒரு நாளைக்கு பத்து ட்ரெஸ் போட்டுலாம் சொகுசாக இருந்தார், பாவம் நல்லா பளபளன்னு இருந்தார். இன்றைக்கி பாருங்கள் எப்படி சுங்கி ஆயிட்டாரு, முகமே வே வேலை பார்த்து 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 மக்களுக்காக உழைக்கிறேன்னு வேற சொல்கிறாரு. மக்கள் என்ன சொல்கிறாங்க, ஐயா நீங்கள் ரொம்ப நாள் உழைச்சிட்டீங்க போதும், வயசு வேறு ஆயிடுச்சு, அதனால் நீங்கள் கொஞ்சம் ஒதுங்கி ரெஸ்ட் எடுங்க ஐயா அப்படின்னு. ஏன்னா நீங்கள் எதிர்கட்சியாக இருந்து இன்னும் பேசுவீங்க அப்படின்னு கூட நினைப்பாங்கன்னு தான் சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.